ஆளாளுக்கு போட்டு அடிக்க பார்க்குறாங்க. வாத்தா,
போதா போ போ
ஏன்னா ஒரு மணி ஒரு மணிக்கு தான் கருப்பு இறங்க வேண்டிய நேரம் நேரம் ஆகுது. இங்கே வா.
போடா சோக்கர் ராஜா.
பத்தியா பின்னாடி உன் சந்தன பாக்கெட்டை ஓப்பன் பண்ணிட்டேன் பாரு. ஏய் குஜித்தா கோழி இங்கே வாடி.
கண்ணங்கத்தா மீனு வாங்கி
எப்பா மீனை ஒன்றும் என்னைய திங்க விடு, நீனே உரசிக்கிட்டு இருக்க.
கொதிக்குது, அது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது.
உன் வீட்டில் எப்போ இருப்ப? வீடு அதுக்கெல்லாம் உனக்கு இரநூறுவா சேர்த்தாரேன். ஏதோ அறியாத உள்ள தெரியாமல் உன் சிமெண்ட் மூடியை ஓப்பன் பண்ணிட்டேன்.
தம்பி அப்போ ஒரு ஐநூறுரூவா சேர்த்து கொடு, ஒரு டொங்காசு போட்டுக்கிறேன்.
ஒத்துக்க முடியாது.
இல்லை உன் உன் குலசாமி உண்டியலில் காசு போடுறோம்னு சொல்கிறார் அவர். வேற ஒன்றும் கிடையாது. வா.
ஏய் சாந்திக்கு கொண்டையா தண்டி இருக்கடா.
ஏய் கொண்டே பார்க்காத, வேணா என் புது
ஆ
இல்லை நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு டேரக்டர் இருக்கார், பிட்டுப்பட டேரக்டர் போகிறீங்களா?
புடவைய பாரு.
ஐயா ஐயா ஐயா, அந்த அந்த டாய்லெட் எங்கேயா இருக்கு? ஐயா அந்த டாய்லெட் எங்கேயா இருக்கு?
இந்தா
ஐயோ
ஏழை நீங்கள் முதலரவு தான்டா பண்ணலை, எல்லாத்தையும் பண்ணிட்டாங்களாடா.
ஐயோ
ஐயோ
ஏ என்ன ப்ரோ மேலேயே ரீப்பர் அடிக்கிறீங்க? ஏ ப்ரோ பரவாயில்லையே, ரீப்பர் அடிச்சு இந்த போட்டோ மாட்டி விட்டியே.
ரீப்பர் அடிக்கிற. ஏய் ஏய் இரு.
ஏ ஏ இப்போ டிடியில் விழுந்துடாதேடா, அது எழுபதாயிரம்டா. சாந்தி அவனுக்கு என்ன மூடோ
சாந்தி விற்கிற பூந்தி வேணுமா?
ப்ரோ?
ஆ சரி சரி,
லவ் டைம். வா. உன் உடம்பு சிறுசாக இருக்குன்னு நான் ஒரு நாளும் ஃபீல் பண்ணலை. ஏன்னா உன்னை நான் என்ன வேணாலும் செய்வேன்.
என்னமும் செய்ய மாட்டேன்.
கேவலி கத்திரிச்சு விளங்காது. சாந்தி
ஏழே என்ன சாந்தி சாந்தி வேலையை பா தக்கு தக்குன்னு போட்டு விட அதுவும்
காதல் பண்ணும்போது பல வார்த்தைகளை அள்ளி விதைப்பேன்.
காதல பண்றதுக்கு அதுக்கு வார்த்தை அள்ளியான விதைக்கிற.
ஏய் காதல்யா?
காதலா? நான் கூட காதல பண்றானா கொண்டு பார்த்தேன்.
சாந்தி நீ மணல்ல படுத்த கிடக்கும் போது நான் எங்கே படுப்பேன் தெரியுமா?
மணல்ல படுத்து கிடக்கும் போது நீ எங்க படுத்து கிடப்பா? தண்ணிக்குள்ள படுத்துக்க. மோந்து ஊத்தி குலைக்கிறேன் தக்க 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 தக்கன்னு.
உனக்கு நான் சிமுண்டா இருப்பேன்.
ம் இருப்பாடா.
ஏய் சரி இப்போ வா. நான் உனக்கு கம்பியா இருப்பேன்,
நீ என்ன வருவ?
நீ பலகாயர்.
நான் முறுக்குற கம்பியா இருப்பேன், முறுக்கி விட்டுருவேன். அந்த கட்டு கம்பி இந்த கம்பியும் போட்டு முறுக்கி விட்டுருவேன்.
அப்ப அவனை வந்து நடிக்க சொல்ல நான் ஒண்ணுக்கு வந்து வரேன். நான் பப்புனா அவன் பப்புனாடா. இப்ப எல்லாரும் இப்ப என்ன பண்றேன்னு பாப்பான், மாட்டிக்கிடுவேன்.
நம்ம தம்பி எல்லாமே பப்புனுதான்.
நான் இப்ப சொல்றேன், உன் உடம்புல நான் புண்ணா இருப்பேன்.
நீ
நான் கிரிமா இருப்பேன். அந்த மருந்து போடுறதுக்கு தொடச்சி எடுக்கிறதுக்கு.
இப்ப வா, நான் உனக்கு வாந்தியா இருப்பேன்.
இப்பவா நான் போடுற புருஷனா இருப்பேன்.
ஏலே அவன் நல்லா பண்றான்டா. இப்ப இருடா, இப்ப மாட்டிக்கிறவன் அவன் சொல்லவே முடியாது. இப்ப பாரு, நான் உன் சட்டியா இருப்பேன்.
சொல்றா?
முண்டை மொட்டை நாக்கு முண்டை சட்டியா இருப்ப முண்டே, மாவா இருப்ப முண்டே. போடுற சட்டி தான் அவனை எந்திரிச்சு போக சொல்றான். அதுக்குள்ள எந்த மாவா இருப்பேன்?
நான் சட்டியில பொம்மையா இருப்பேன். அப்படியே முழுச்சு பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
நான் சுடு தண்ணியை ஊத்தி விட்டுருவேன்.
நான் அழுக்கா ஒட்டிக்கிருவேன்.
நான் கம்பி வச்சு சுரண்டுவேன்.
சொரன்னாலும் நூலுக்குள்ள நுழைஞ்சுக்கிருவேன்.
மயத்தை புடுங்குவேன். என்னத்தை நோண்ட போற? ஏண்டா அதென்ன கிணறா? புணர். நீ இங்க வாடா.
அவன் பாவம் சீமக்கல்லையில கை வேலை பார்க்குறவன்.
ஓ, விறகு வெட்டி மூட்டம் போடுறவனா? சாந்தி, நான் உன் சிமெண்ட் மூடை பின்னாடி மோந்து வாத்துக்கிட்டே இருப்பேன்.
ஏ குசுவை போட்டு விட்டுருவாடா. திம்னு செத்துருவ. முட்டை குசு வந்துச்சுன்னா
நான் உனக்கு கட்டிலா இருப்பேன்.
நான் கயரா இருப்பேன்.
இல்லை, எல்லாரும் இங்கே வாங்கலேன். ஒரு சீட்டை குலுக்கி கருப்பன் கோயிலில் போடுவோம். யாருக்கு விழுகுதோ அவன் தலையில விழுந்ததாண்ட அந்த பொம்மை.
நீ என்ன வாடா இருப்ப? ஏ நீ என்ன வாடா இருப்ப?
இப்ப மாட்டி இப்ப என்ன சொல்றாங்க வாப்பா, நான் உனக்கு மட்டக்கம்பா இருப்பேன். நான் நாடகத்தை விட்டுட்டு வெளியே போயிடுவேன்.
நீ வெளியே போனா நான் தண்ணி மந்துட்டு வருவேன்.
அந்த ஏதாவது ஒன்று அடிச்சு விடுறோம், அவங்கள அவுட் பண்ணு,
தண்ணி வந்து தப்பு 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 தப்பு.
தூக்கு வாடா. நான் கொத்தனாரா இருப்பேன்.
நான் தூக்குண்டா இருப்பேன். விட்டு விட்டு பார்ப்பேன், விட்டு விட்டு பார்ப்பேன்.
நான் நூலை அத்து விட்டுருவேன்.
நூலை அத்து விட்டா நான் மட்டம் ரசம் மட்டும் பார்ப்பேன். வச்சுக்கிட்டு ரசம் மட்டமாக இருக்காண்டு
நான் கட்டடத்தை சாச்சி விட்டுருவேன்.
நான் திருப்பி எடுத்து அடுக்குவேன்.
ஸோ எது சொன்னாலும் கோல் போடுறேன். உனக்கு நான் உதடா இருப்பேன்.
நான் அதில் முத்தம் கொடுப்பேன்.
வீச்சம் எடுக்க நான் வரல. சாந்தி, முதலிரவை கல்யாண மண்டப ரூமில் வச்சுக்கிறோமா வீட்டில் வச்சுக்கிறோமா?
சுடுகாட்டில் வச்சுக்கிருவான்.
நன்றி. நீர்மலைக்கு வந்துட்டாங்க.
சுடுகாட்டில் தான் முன்னோர்கள்லாம் இருப்பாங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
நம்ம கல்யாணத்துக்கு யாக வளர்க்கும் போது உள்ள என்ன ஊத்த?
சீமை தண்ணியை ஊற்று.
ஏன்னா இங்கே கேட்டுக்கிட்டு இருக்கேன் ப்ரோ.
சரி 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 கேளுங்க. நான் சும்மா இருந்துருவேன், நீ பார்த்தா ரொம்ப சங்கடப்படுவேன்.
நான் கல்யாண வீட்டில் வாழை மரமா நிற்பேன்.
நான் கயரா இருப்பேன்.
நான் வாழைக்காய திணிப்பேன். மயிறு கடுப்பேத்துறியா முண்டை? நீ வாடா, நான் விடவே மாட்டேன்.
ஆ அவன் விடவே மாட்டேன், நான் விட்டுருவேன்.
ஏய் அது வார்த்தை இல்லடா. நீ போற பஸ்ல நான் டயரா இருப்பேன்.
நான் சாவியா இருப்பேன். சாவியை படாதாடா பசு போகும்.
நான் அதிகாரியை வந்து பச மறப்பண்டா, என்னடா பண்ண போறிய? தங்கம்
வெள்ளி
உனக்கு நான் பாலா இருப்பேன். நான் பாலா இருப்போம்ட்டு அவன் ஆடையா இருப்போம்ட்டு அவன் அபுப்பம்ட்டு அவன் குடிப்போம்ட்டு மயிறு மங்களா. திஸ் நாடகமா பாலியல் வன்கொடுமை. சுன் சும்மா ஏலே இப்ப சொல்ல முடியாது நீ.
எப்பயும் சொல்லுவாங்க. நான் தானே அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கேன்.
இப்போ அவன் மாட்டிக்கிறானே, நீ ஜெயிச்சிருவனே.
அவன் தான் ஜெயிக்கணும்.
இப்போ இப்ப பாரு, நீ திங்கிற சோறா இருப்பேன்.
ஏழை திங்கிற சோறா இருந்தா போடுற விட்டையா இருப்பேன்டா. அப்படி சொல்லு. எவனா எவனுமே சொல்ல முடியல. போ ஜெயிச்சிட்டனா அடுப்பா இருப்பான. சோறாயிருச்சு அப்புறம் என்ன அடுப்பா இருக்க?
இப்ப பாரு, இங்க பாரு, நான் தாயக்கட்டையா இருப்பேன்.
நான் போட்டு உருட்டுவேன்.
நான் விருத்தமா விழுவேன்.
நான் தாயம் கேட்பேன். வாடா ஒரு தாயம்.
நான் நாய துவைவேன்.
நான் குத்துவேன்.
அண்ணே அதையும் கழட்டி விட்டு நாங்கள் ரெண்டு ஆயிருக்க போயிட்டு வரோம். நான் கிழுக்கா இருப்பேன்.
நான் அதுல மணியா இருப்பேன். ஆட்டுறியா?
வா வா.
மணியை பிடிச்சிட்டு ஆட்டுறியா?
நான் முதலரவுக்கு எத்தனை மணிக்கு வர்றேன்?
பன்னெண்டரைக்கு வா. பன்னெண்டரைக்கு.
எவன் ஒரு மணிக்கு வர்றவன்? நீ ஒரு மணி, நீப்பா. ஏழை நான் என்ன கட்டலா மீன் ஏலமா விட்டுக்கிட்டு இருக்கேன்? சே, ஆட்டைக்கு வேணாமா? என் தம்பி தான் பேசிட்டு போகிறாங்க. அவங்க சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம். பரவாயில்ல, உண்மையிலேயே அந்த பேசும்போது கூட கூட பேசும்போது அந்த சந்தோஷம், அந்த திறமை உங்களுக்கு நான் கை தட்டுறேன், வாழ்த்து. ஆனால் இனிமேல் எவன் பேசினாலும் காசை வெட்டி போட்டுருவேன். அப்புறம் அது எதுக்கு சும்ப வந்திருக்கா? இந்த இப்போ
ஓ
ஏன் அந்த எத்து புள்ள அப்படி போயிட்டு வருதுடா? ஏன் ப்ரோ, உனக்கு நான் தலைமுடியா இருப்பேன்.
நான் அதுக்குள்ள பேனா இருப்பேன்.
இவங்க திருந்த மாட்டாங்க. எப்படி தெரியுமா காதல்?
எப்படி?
இப்ப என்ன சொல்றாங்க பாப்போம். நான் உன் உடம்புல பண்ணுவேன்,
நான் வாயில ஒண்ணுவேன்.
அவன் காத்துல ஒண்ணு உண்டான்.
நான் வாயில வார்த்தைனால பொயில் மகிழ்வேன்னு சொன்னேன்.
ஏத்தா ஏதுக்கு உடம்பு ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு வா. இந்தா இறுக்கி புதுக்கிறான்டா. நீர்க்கசிவு கிடையாது, இது நீரிழிவு. சாந்தி, நீ குளிக்கும் போது நான் முதுகு பின்னாடி என்ன செய்ய?
நான் சொரிஞ்சு விடுறேன், அழுக்க சொரிஞ்சு விடுவேன்.
உங்க அம்மா எங்க?
ஏய், அவங்க அம்மா என்கிட்ட இருப்பாங்க, என் பக்கத்துல இருப்பாங்கன்னு.
எப்படி தெரியுமா காதல்? எங்கே சக்கரவர்த்திகளா? கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி என் கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. அப்புறம் சொல்ற எல்லாத்தையும் எடுத்து நீ இங்க என்னடா ஓட்டுக்கிட்டு மிளகாத்தூள் அரைச்சிக்கிட்டு இருக்கேன்?
ஏய், நீ இதெல்லாம் குத்திருக்கியாடா? ஏ குத்திருக்கியா நீ? இங்க வாடா. ஏ நீ முதல்ல வாடா வெளியா. ஏ டொங்காசு போட்டியா? தொங்காதே இன்னும் போட்டுக்க மாட்டேன். கை வேலையை தாண்டி அங்கிட்டு போயிருக்கவே மாட்டேன். இன்னும் தெரியுது, உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது.
ஏ விடு விடு, அவன் என் மோச்சாட வந்து என் தம்பி மாதிரியே இருக்கேன் அவன்.
உன் தம்பியே தாண்டா, அதுவாக தான் கை வேலை பார்க்குறேன்றேன்.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி வேதனை. ஏழை ஏழை அறிவு கட்ட வேலை எதை கொண்டு வச்சு பாட சொல்ற? கொஞ்ச நேரத்தில் லாடம் கலர தெரிஞ்சு. அந்திஜாயின் நேரத்தில் அண்ணமே ஒன்ன எண்ணி
போடே அந்தி சாயும் நேரத்தில அன்னமே உன்ன என்னே.
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா நீ அங்கே. தம்பி கவக்கம்ப முட்டு கொடுத்துட்டு காமாடு தலமாட உன்னை அறையுவேன். மேடம் வாங்க. அவரோட என்ன ஓ இங்கே வாங்க, நீங்கள் போகலதேன். ஏன்னா ஒரு பத்தினியை சந்தேகப்பட்டதுக்கு என் செருப்படுத்து என் தலையில் அடிச்சுக்கிறேன். போலேன்னு சொல்றியோ, கோமிய வாடை அடிக்குது வந்துட்டானா? போம்மா, அவன் என்னைக்கு காலு கழுவுனேன். ஆ வெரி குட் தம்பி, நீங்கள் இங்கே வாங்க, என் கண் பார்வையிலே இருங்க, இப்படியே இருங்க.
அவன் வந்து வேற பார்வையில அந்திஜா என் நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி.
போலே அந்தி சாயும் நேரத்தில
தம்பி நீங்க நாலு பேரும் என்னுடைய புத்திரர்கள், புத்திர தோஷம் இல்லாம இருக்கு.
சொல்லுங்கண்ணே.
அவன் அங்கே போனா நிறுத்திரு மச்சான், நீ ஆணு கத்துற அதே கியூ ஆணு கத்தணும் குழந்துடுறேன். இந்த அவங்களுக்குள்ள கூட சேர்ந்துட்டாங்க. அந்திஜா என் நேரத்தில் அண்ணமே ஒண்ணு எண்ணி.
போலே அந்தி சாயும் நேரத்தில அன்னமே ஒண்ணு.
ஆ இருடா,
ஏன் உன்னை வாயிலே தள்ளா.
ஏ இரு இரு இரு, இப்போ பாரு. எவனாவது திருடன் வந்தா நம்மகிட்ட வந்து சொல்லணும், திருடன்ட்ட போய் சொல்லுவான்னா வீட்டுக்காரன் வந்துட்டேன் ஓடின்னு சொன்னது மாதிரி இங்க என்ன மாதிரி நக்க வர்ற, அங்கிருந்தே ஆணு கத்து. அந்திஜா என் நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி
அந்தி சாயும் நேரத்தில அன்னமே உன்னை நீ.
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா. என்ட மட்டும் நான் கும்பிட்டேன் அப்பா. ஆனா கரெக்டா அளவு வைக்கிறான்னா இவன் தான் சென்ட்ரிங்.
ரொம்ப நாளாச்சு அண்ணன் பார்த்து.
புதுக்கோட்டை மாவட்டம்.
அருள்மிகு பாலடியான் திருக்கோவில் ஆடி சிறப்பு விழாவை முன்னிட்டு நமது அம்பலகாரர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் கதம்பம் என்னும் பயப்படாதானே அண்ணன் இங்கே வானே மதவனே, நீ பண்ணுறது தப்பு, இங்கே வா. நான் விருதுநகர் இருந்து உன்னை பார்க்க வந்திருக்கேன், சூளக்கரில் இருக்க வந்திருக்கேன்.
எதுக்கு வந்த?
உன்னை பார்க்க தான் வந்தேன், அத்தை பார்க்க வந்தேன்.
அங்க கண்ணு போகுது, என்னைய பார்க்கணும்ன்றா அங்க கண்ணு போகுது.
அவனுக்கு எச்சு புத்தி இருக்குமா இல்லையா?
ஆ அவனும் ஆண் தானே, அவனுக்கு மச்சமடம் நானும் பயிர்ப்பு எல்லாமே இருக்கத்தானே செய்யும்.
ஓ,
ஆமாம், புதுக்கோட்டை மாவட்டம் நகரப்பட்டி ஜல்லிக்கட்டி பேரவை மருதிராஜா கேடி கேபிஎல் குணா முப்புளியான் ஆனந்த் சார்பாக நகரப்பட்டி ஜல்லிக்கட்டி பேரவை மற்றும் கல்லுப்பட்டி அருள்மிகு முத்துமாரியம்மன் திருப்பணி குழு இளைஞர்கள் சார்பாக நமது அன்பாலயத்திற்காக ஐநூற்றி ஒன்று ஒரு ரூபா இல்லைண்ணே, ஆமாம் ஐநூறுரூவா அன்பளிப்பாக அளித்து,
ஐநூறுரூவா அன்பளிப்பு, ஒரு ரூபா கடன்.
ஆமாம் ஒரு ரூபா கடை என்னைக்கு இருந்தாலும் உன்னை காரியாபட்டில் நான் பார்த்து நான் கொடுத்துருவேன், கவலைப்படாதானே.
அவர்கிட்ட சீப்பை இருக்கா?
அவர் துணி பையதே வச்சிருக்காரு.
ஆமாம் அடடா, எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இங்கு இல்லை இழைப்பிலை கால் என்போல் போல ஆண்களை விட பெண்கள் கூட்டம் வந்து எனக்கு அதிகமாக தான் இருக்கிறது.
நீ அம்பளி கொடுக்க வந்தியா பப்புன்னு போட வந்தியா?
அண்ணா போயிட்டு வரேனே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணே. காலைல வந்து பார்க்குறேண்ணே, நன்றி, வணக்கம்.
நன்றி. என் தம்பி வந்தது உன்னைய நோங்கத்தே வந்தேன். அப்படியே வரும்போதே ஒரு தகடை வச்சுட்டு போயிட்டேன்.
குட்டான குட்டழகி.
மூக்குல வெள்ளக்கல்லு, இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு,
மூக்குலையும் வெள்ளத்திலையும் மூக்க சுத்தி வச்ச கல்லு.
நத்தம் ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா ராதவான வட்.
இல்லை போடா, என்னம்மா ஆமா இறதுங்காத மாதிரி ஆ ஆ ஆடு சொல்றதுக்குள்ளே அவன் பிள்ளை வந்து சோறை ஊட்டிட்டானாடா. இது ஏய் நீங்க ஏதாவது பண்ணுங்கப்பா.
சரிங்கண்ணே.
ஆடு கத்திரிய அவனை புழக்கிறேன். அந்திஜா என் இடத்துல அண்ணமே உன்னை எண்ணி ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா. சும்மா நிக்கிறவனுக்கு போய் போய அவன் பாரு பிள்ளை சொன்ன வார்த்தையை காப்பாத்துறேன் பாரு. இவ சுத்தி சுத்தி எப்படியும் அவன் லட்டு உருண்டையை தின்றுவா. மாடு புடி மாடு இல்லை, இது கெட மாடு. இறனது அன்பாளையம் இறங்குனது நத்தம்மா.
ஏறினது அன்பாலயம் இறங்குனது நத்தம்மா.
நல்ல பைனான்ஸ் பார்ட்டியா இருக்கான். அன்னைமலை பட்டி பால்காரர் ராசு கோனார் மகன் ரமேஷ் சரவணன்.
ஐயோ ஐயோ அப்பா போச்சு போச்சு போச்சு.
ஏலே காசை கடத்து விட்டு போற என்ன? அது லவ் சொல்லலை, ரெண்டு பேரும் வெஸ்டர்ன் கட்டுமா சாதா பாத்திரம் கட்டுமான்னு யோசிக்கிறாங்க. அன்னைமலைப்பட்டி பால்காரர் ராசு கோனார் மகன் ரமேஷ் சரவணன் இருவரும் சேர்ந்து அன்பாலயத்துக்காக ஆயிரத்தி ஒன்று. நன்றி அன்பு உறவை. ஏலே ஏலே அடே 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 உள்ள புருஷன் படுத்து கிடக்காண்டா டேய்.
அதுவாதான் கட்டி பிடிக்கிறேன்.
அவனுக்கு என்ன லென்த் பிரச்சனையோ. மூக்குலையும் அடே பாட்டு மறந்து வச்சுறான்.
ஏறினது
மேலமாசி வீதி இளமதுர மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில.
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. அரைச்சு முடிச்சிட்டீங்களா? எனக்கு ஒரு முன்னோடி உளுந்தாட்டலாமா? இங்கிட்டு வாத்தா. என்ன செஞ்சீங்க பேபி?
பாதுகாப்பா அங்கிட்டு விழுந்துருவாங்கன்னு சொல்ல பாதுகாப்பு.
பாதுகாப்பு பண்ணிட்டியா இல்லை பாதுகாப்பு போட்டுக்கிட்டு போனியா? பிஞ்சுஞ்சுவ்வு அத்திந்துவ்வு கண்டங்கரு காதல சொல்றா.
கண்டங்கரு போட
ம்
கிரிசு போடலடா, இல்லை கிரிசு போடலடா. கிரு.
தொடச்சு தொடச்சு அதில் பெரிய பாலமே விழுந்து போச்சாடா. போடா. என்னது மணங்கினியுமா? நீ என்ன மயத்துக்கு அங்கே அக்கிறதுக்கு பழகுற? முத நீ விலையை வாடா.
இந்த பூனையை பால் குடிக்குமான்றான் மூஞ்சி வச்சுக்கிட்டு என்னெல்லாம் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் பால் குடிக்குமா?
ஆ
பாலவே குடிப்பாங்க.
குடிப்பியா? பார்த்தா தெரியுச்சே, பரவாயில்லைங்க. உங்க மேல காதல்.
ஆ.